என் அன்பு தங்கமே, இன்றிரவு உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை எப்படியாவது நீ கேட்டுவிட்டு உறங்கு. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. நாளைய விடியல் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற நல்ல விஷயத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்க தயாராக இருக்கின்றது. என் பிள்ளையே, நம்முடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து இந்த வாழ்க்கையில் நாம் தேடுகின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நமக்குள் சிந்தனைகள் வந்துவிட்டது என்றாலே இந்த வாழ்க்கை ஓரளவிற்கு நீ விரும்பியபடி உனக்கு சாதகமாக மாறத் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். நீ எதிர்பார்த்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். இத்தனை நாளும் இந்த சந்தோஷத்தை எல்லாம் அங்கும் இங்குமாக அலைய விட்டுவிட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கை தனக்கு கொடுத்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேலும் இது இப்படியே நம் வாழ்க்கையை தொடரும் என்றால் உன்னுடைய வாழ்க்கைதான் கேள்விக்குறியாகிவிடும். யாரும் யார் வாழ்க்கையிலும் எதையும் செய்துவிட்டு போகலாம் என்றால் தெய்வம் என்ற ஒன்று எதற்காக இருக்கிறார்கள்? தெய்வம் எதற்காக உன் வாழ்க்கையில் நின்று உன்னை எல்லா நிலையிலும் சோதிக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனையையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தார்களோ, யாரெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகளில் உனக்கு கை கொடுத்தார்களோ, அவர்களை எப்பேற்பட்ட நிலையிலும் நீ மறக்காமல் இருந்தாலே இந்த வாழ்க்கை நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, நமக்கு உதவி செய்தவர்களை நாம் மறந்து விட்டோமானால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எந்த உதவிகளும் நமக்கு யாரிடத்திலும் இருந்து கிடைத்து விடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இன்று நீ ஒருவருக்கு செய்கின்ற ஒரு உதவி, உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் என் குழந்தையே, ஒரு இடத்தில் உணவு பரிமாறுகின்ற இடத்தில் சாப்பிடுவதற்கு ஒருவரிடம் பணம் சற்று குறைவாக இருக்கிறது. ஒரு ஐம்பது ரூபாய் அந்த இடத்தில் குறைவாக இருக்கிறது. இதை சொன்னவுடன் அந்த இடத்தில் அவருக்கு உணவு பரிமாறியவர், சரி பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி தன் கையில் இருக்கின்ற பணத்தை அந்த இடத்தில் எடுத்து வைக்கின்றார்.
அவருக்கு இரக்க மனது. அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியும்? வயிறு பசி அவருக்கு உண்டு விட்டார். காசு இல்லை என்றால் நாம் என்ன செய்ய முடியும்? அவரை பிடித்து இழுக்கவா முடியும்? சரி, நம்மால் முடிந்த ஒரு சிறு உதவி என்று சொல்லி தன் கையிலிருந்து ஒரு ஐம்பது ரூபாய் பணத்தை அதற்காக இந்த பையன் கொடுத்து விட்டார். இப்பொழுது இந்த பையன் தன்னுடைய தாய்க்காக மருந்து வாங்க கடைக்கு செல்கின்றார். எப்பொழுதுமே அங்கு அந்த மருந்தின் விலை ஐநூறு ரூபாய் தான். ஆனால் அன்று அந்த மருந்தின் விலை ஏறிவிட்டதாக சொல்லி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் என்று சொல்கின்றார்கள். அப்படியானால் அந்த பையனால் அந்த ஐம்பது ரூபாய் கையில் இருந்திருந்தால் இப்பொழுது இந்த மருந்தை வாங்கி இருக்க முடியும். ஆனால் என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் கண் கலங்கி, சரி பரவாயில்லை, நான் நாளை வந்து இந்த மருந்தை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவன் அந்த இடத்தை விட்டு புறப்பட நினைக்கும் பொழுது அங்கு அருகிலிருந்த ஒருவர், இதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் மனது தாங்காமல், இதோ ஒரு ஐம்பது ரூபாய் தானே நான் கொடுக்கிறேன், மருந்தை வாங்காமல் செல்லாதீர்கள், என்ன அவசரமோ, இந்த மருந்து அவர்களுக்கு எத்தனை அவசியமோ, நீங்கள் வாங்காமல் செல்ல வேண்டாம் என்று சொல்லி அருகில் நின்று கொண்டிருந்த ஒருவர் அந்த ஐம்பது ரூபாயை அவருக்கு கொடுக்கின்றார். எங்கா என்னை பார்க்கும் பொழுது எனக்கு கொடுங்கள், உங்கள் மனதிற்குள் எந்தவித எண்ணமும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விடுகின்றார். அந்த பையனும் சந்தோஷமாக மருந்தை வாங்கிவிட்டு சென்று விடுகின்றார். இப்பொழுது இந்த பையனுக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்த அந்த நபர் தன் வீட்டிற்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றார். அவர் கையிலும் பணம் இல்லை. இருந்த ஐம்பது ரூபாயையும் இவருக்காக கொடுத்து விட்டார். இப்பொழுது அவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தில் இருந்த எண்ணெய் தீர்ந்து விட்டது. அப்பொழுது என்ன செய்ய முடியும்? கையில் அந்த ஐம்பது ரூபாய் இருந்திருந்தால் இந்நேரம் அவர் அந்த வண்டியில் எண்ணெயை நிரப்பிவிட்டு அவர் வீட்டிற்கு சென்றிருக்கலாம். ஆனால் அது இல்லாததனால் தன்னுடைய வண்டியை தள்ளிக்கொண்டே சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒருவர் என்ன ஆயிற்று என்று கேட்கும் பொழுது, இதுபோன்று வண்டியில் எண்ணெய் இல்லை என்று சொல்லும் பொழுது, நான் உங்கள் வண்டியை தள்ளி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி அவருக்கு தள்ளி கொண்டு வந்து எண்ணெயையும் வாங்கி கொடுக்கின்றார். இப்படி இது எதற்காக சொல்கிறேன் என்றால், நீ எங்கோ ஒருவருக்கு செய்யும் ஒரு உதவி அவராலேயே உனக்கு திரும்ப கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு அதை நாம் எதிர்பார்க்க கூடாது. என் குழந்தையே, வேறொரு வடிவில் நிச்சயமாக நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அந்த உதவி உனக்கு வந்து கிடைக்கும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அதனால் யாருக்கும் எதையும் செய்கிறோம் என்பதற்காக நமக்கு யாரும் உதவி செய்ய வரவில்லையே, அதிலும் நாம் செய்தவர்களை நமக்கு எதையும் செய்யவில்லையே என்று நினைக்காதே. நிச்சயமாக எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கும். நீ எதில் எல்லாம் தோல்வியுறுகிறாயோ அந்த இடத்திலேயே நீ மிகப்பெரிய வெற்றியையும் பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனையையும் நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் பொழுது நீ எப்படி அதனை ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்துதான் உன் வாழ்க்கையை அது தீர்மானிக்கும். நான் சொல்வது போல என் குழந்தையை, இன்று நீ செய்கின்ற ஒரு சிறு உதவி கூட நாளை உனக்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அது உன்னை காக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் பேரானந்தம் உன்னை தொடரும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இப்படி கிடைக்கக்கூடிய உதவியானது தெய்வம் கூட உன்னை சோதித்திருக்கலாம் என்பதனை முதலில் சிந்தித்துப் பார். அந்த நேரத்தில் உன்னால் அந்த ஐம்பது ரூபாயை அவர்களுக்காக கொடுக்க முடிகிறதா? இன்று அவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த உதவுகின்ற மனது உனக்கு வருகிறதா என்று கூட தெய்வம் உன்னை சோதித்து பார்க்கும் என்பதனை மறந்து விடாதே. இரக்க குணம் கொண்ட பிள்ளைகள் இன்று ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் உதவிகளை செய்கின்ற பிள்ளைகள் தெய்வத்தின் பிள்ளைகள் ஆவார்கள். அவர்கள் தெய்வத்திடமிருந்து அவர்கள் விரும்பிய நேரத்தில் நினைத்த வெற்றியை உறுதியாக பெறுவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இனி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சி என்பது நிலையாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் நீ அனுபவித்தது எல்லாமும் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கான நல்ல பலன்களோடு உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. நீ தொலைத்ததை எல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம், நீ இழந்தது எல்லாம் மீண்டும் உன்னை வந்து சேர வேண்டிய காலம். எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிடாமல் நீ முன்னேறி கொண்டே இரு. இந்த வாழ்க்கையும் உன்னை கைவிடாது. நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நீ விரும்பியதை ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்ட உனக்கு என்றும் இந்த தாயானவள் நான் துணை நிற்பது போல இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் உறுதியாக நின்று உன்னை காப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சர்வசாதாரணமான விஷயம் அல்ல. இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதை நடத்தும். அத்தனையிலும் இந்த வராகியின் அன்பு உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்று நீ வேண்டி நிற்பது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு வேண்டியபடி உனக்கான உண்மைகளை நிச்சயமாக உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து, இன்றோடு உன்னுடைய வேதனைகள் எல்லாம் தீர்ந்து இனி உனக்கு நன்மைகள் நடக்கும். அத்தனையிலும் நீ பெற்ற ஒவ்வொரு சந்தோஷமும் உனக்கு மீண்டும் ஞாபகத்திற்கு வரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.